தென்காசி மாவட்டத்தில் கழுகுகள் கணக்கெடுக்கும் பணியானது இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ராஜன். ராஜன், வணக்கம். கழுகுகள் கணக்கெடுக்கும் பணி குறித்தான கூடுதல் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது தென்காசி மாவட்டத்தில் முதன் முதலாக கழுகுகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. படிப்படியாக அழிந்து வரும் கழுகு இனத்தை காக்கும் முயற்சியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியானது புலி, சிறுத்தை, மான், காட்டு மாடு, கரடி உள்ளிட்ட பல்வேறு வகை வன உயிரினங்கள் வாழும் வாழிடமாக உள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிகளில் உள்ள உயிரினங்களில் எண்ணிக்கை குறித்தும் அதன் வாழிட மேலாண்மை குறித்தும் அவ்வப்போது வனத்துறையினர் ஆய்வு செய்து கணக்கெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் முன்னதாக வனத்துறையினர் மூலம் யானைகள் கணக்கெடுப்பு, புலிகள் கணக்கெடுப்பு உள்ளிட்ட கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டத்தில் முதல் முறையாக கழுகுகள் கணக்கெடுப்பு என்பது இன்றும் நேற்றும் நடந்து வருகிறது. குறிப்பாக கழுகு இனங்கள் தற்போது படிப்படியாக அழிந்து வரும் நிலையில் அந்த இனத்தின் வளர்ச்சியை அதிகப்படுத்தவும் அதற்கு ஏற்றாற்போல் வாழிட சூழ்நிலைகளை உருவாக்கவும் வகையில் கழுகுகள் கணக்கெடுப்பு பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் கடையநல்லூர் வனச்சரக எல்லை பகுதிகளான மேற்கரை, பம்புலி, வடகரை, சொக்கம்பட்டி உள்ளிட்ட வனப்பகுதிகள் மற்றும் வனப்பகுதி ஒட்டி உள்ள பகுதிகளிலும் கடையநல்லூர் வனத்துறையினர் இந்த கணக்கெடுக்கும் பணிகள் என்பது நேற்றும் இன்றும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கணக்கெடுக்கும் பணியானது தீவிரமாக ஈடுபட்டு அதுக்கு பிறகு அந்த கழுகுகள் எந்த வகையான கழுகுகள், எவ்வளவு உயிரினங்கள் இந்த பகுதிகளில் உள்ளது என்று குறித்து அறிக்கை வெளியிடப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரீதா.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ராஜன்.